எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு அருமையான வாழைப்பூ வச்சு தான் வடை செய்ய போகிறோம். வாழைப்பூ வந்து நான் கடையில் வந்து அவ்வளோ வாங்குறதில்ல. நேற்று முந்தின நாள் பழசெல்லாம் இருக்கும். நம்ம வந்து எடுத்து வந்து பார்த்த உடனே ஒரு மாதிரி கருப்பாயிடுதுங்களா. ஆனால் ரெண்டு மூணு முறை வாங்கினேன், எனக்கு அது வந்து அவ்வளோ இதுவாக இல்லை. அதனால் நான் வந்து அவ்வளோ வாங்குறதே இல்லை. யாராவது உடனே மரம் வந்து கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா வாங்கி செய்வேன். மாப்பிள்ளை வந்து ஊருக்கு போயிருந்தார். அவங்க வீட்டில் தோட்டத்தில் வந்து வாழைக்காயெல்லாம் வெட்டியிருக்கிறாங்க. அந்த தண்டு, வாழைப்பூ, வாழைக்காய், தேங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தார். இன்றைக்கி காலையில் தான் வந்தார் அவர். இதை பாருங்கள், ரெண்டு பூ எடுத்துகிட்டு வந்தாங்க. நான் வந்து சின்னதாக ஒரு பூ மட்டும் எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நம்ம இன்றைக்கி வடை செஞ்சுக்கலாம், இன்னொரு பூ வந்து கூட்டு பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால அதை வச்சுட்டேன். அந்த பூவிலேருந்து பாருங்கள், இந்த சென்டரில் இருக்கிற இதில் வந்து சென்டரில் இருக்கும் இந்த நரம்பு தெரியுதுங்களா? இதை எடுத்துடணும். இதை இது இருந்தால் கசப்பு எடுக்கும். அப்புறம் மேலே வந்து இது இந்த மாதிரி இருக்கும், பிளாஸ்டிக் மாதிரி இருக்காது.
பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் அந்த தோல். அது
இதையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு நம்ம க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சுட்டா கூட்டு செய்யலாம், பொரியல் பண்ணலாம், வடை செய்யலாம். இன்றைக்கி ஆமாம், அது சைடில் இருக்கும்.
பூ சைட்லேயே வரும் இந்த பிளாஸ்டிக் தோல் மாதிரி. அதை எடுத்துடணும்.
இது வந்து சென்டரில் இருக்கும்.
சென்டராக வந்து அந்த நார் தண்டு வரும், நல்ல கணமாக அந்த தண்டு எடுத்துடணும்.
நான் இது இது இருக்கும். ம் ஆமாம், இது வந்து இவர் தான் உக்காந்து க்ளீனாக எடுத்து வச்சார்.
இது ரெண்டு இருந்ததும் கசப்பாயிடும். இதுதான் ஈஸியான வேலை. இதுதான் தண்டு நல்லா இருக்கணும், சுவையாக இருக்கணும்னா இதுதான்.
ஆமாம்.
அதை தண்டி நடுவில் இருக்கிற நரம்பையும் எடுத்துட்டா போதும்.
ம் இப்போ இந்த வாழைப்பூ வச்சு தான் வடை செய்ய போகிறோம். இது வந்து நம்ம இப்போயே பாருங்கள், எடுத்து வச்ச உடனே கொஞ்சம் கலர் மாதிரி இருக்குது. அதை கட் பண்ணி வச்சுட்டோமா ரொம்ப கருப்பாயிடும். எல்லாம் அரைச்சி வச்சுட்டு வடை செய்யும் போது நம்ம கட் பண்ணி அலசி போட்டால் சூப்பராக இருக்கும். நான் ஒரு காலு கிலோ வந்து கடலைப்பருப்பு வந்து எடுத்து ஊற வச்சுக்கிறேன். இதை பாருங்களேன், கடலைப்பருப்பு மாதிரியே இல்லை, பட்டாணி பருப்பு மாதிரி இருக்குது. பட்டாணி பருப்பு கூட இல்லை, எப்படி சொல்கிறது,
மலைப்பருப்பு, மலை தோ தோரான்னு அந்த மாதிரி, அதான் மலை கடலைப்பருப்பு மாதிரி.
துவரை பெருசு பெருசாக இருக்குமே அந்த ஆ அந்த மாதிரி இருக்குங்க கடலைப்பருப்பு. தாளிப்பு கூட இது போடவே முடியல, சீக்கிரம் இதுவாகிடுது. அப்படியே சின்ன சின்னதாக அழகாக இருக்கும் கடலைப்பருப்பு. இப்போ வரதெல்லாம் நான் பார்த்து இப்போ ஒரு ஆறு மாதமாக நமக்கு கிடைக்கல தானே, அந்த மாதிரி சின்ன சின்னதாக கிடைக்கவே இல்லை. இந்த மாதிரி தான் பெருசு பெருசாக இருக்குது. இப்போ அதுக்கு வந்து இதெல்லாம் வந்து நான் செஞ்சதுன்னா வீடியோ க பேசிக்கினே செஞ்சுருப்பேன். வடை செய்ய போகிறேன்னு பருப்பு ஊற வச்சேன், அவ்வளோதான். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழிச்சு வந்து அப்பா கொத்தமல்லி பாருங்கள் பொடியாக கட் பண்ணி வச்சாரு, கருவேப்பிலை கட் பண்ணி கட் பண்ணி வச்சாரு, பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுட்டாங்க. வாழைப்பூ எடுத்து வச்சிட்டாரு. இப்போ நான் வந்து அரைச்சி செய்கிற வேலை தான் என் வேலை. இதெல்லாம் இப்போ தான் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் நல்லா இருக்குது. அதுக்குள்ளே ஒரு நிமிஷம் கூட உட்காரதில்ல. இதை பண்ணுறது அதை பண்ணுறது ஏதாவது ஒன்று பண்ணின்னுக்கிறாரு. இல்லை எனக்கு ரொம்ப நோயாளி மாதிரி ஆகிட்டேன் நான், இன்னும் உக்காந்துன்னு படுத்துக்கின்னு வேலை செய்யாமல் இருந்தால் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் என்னால் முடிஞ்சது அப்படி செய்கிறேன்னு சுறுசுறுப்பாக பண்ணின்னுக்கிறாரு.
அப்படியே விட்டுட்டேன் அதை. சரிதான்,
இன்னும் அந்த கோல்டு சளியெல்லாம் சரியாகல, அப்படியே தான் இருக்குது. நானே என்ன ஆ இப்போ வந்து நம்ம பருப்பு வந்து அரைச்சிக்கலாம்.
ம் கோல்டு மட்டும் இருக்குது.
எப்பவுமே கடலை பருப்பு வடைலாம் பட்டாணி பருப்பு இதெல்லாம் வந்து கொஞ்சம் வந்து கொர கொரப்பாக இருக்கணும். ரொம்ப வந்து நைஸாக அரை அரைக்கக்கூடாது. நம்ம வந்து சின்ன சின்னதாக கடலை பருப்பு இருந்தால் கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சுடுவோம் முழுசாக. அப்புறம் கொஞ்சம் அரைச்சிட்டு அது கூட போட்டு கலந்து செய்யும் போது நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். ஆனால் இது எடுத்து வைக்க முடியாது, இவ்வளோ பருப்பு. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம்.
பிரியா மாப்பிள்ளை வந்ததுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் அவங்களுக்கு வடை கொடுத்துட்டு பிரியா சொல்லி சொல்லியிருக்கா, வடையை மெல்லிசா தட்டி போட சொல்லிக்கிறா, மொறு மொறுன்னு இருக்குன்னு.
ஆமாம் ஆமாம். ம் ம்
கனமாக போட்டால் மாவாக இருக்கும் உள்ள, வேண்டாம்.
ஓ அப்படியா? மெலிசா பண்ண.
மெல்லிசா தட்டு வடை, அது தட்டு வடை மாதிரி அவ சொன்னது.
ஓ சரி சரி.
தட்டு வடைனா தட்டு வடை இல்லை, அந்த பக்கத்தில்.
நான் வந்து இதில் சோம்புலாம் போடுவேன். ஆனால் சோம்பு போட்டால் சில பேருக்கு நம்ம வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, வாசனையாக இருக்குதே வாசனையாக இருக்குதேன்னு.
சோம்பு வேணாம்,
அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு பூண்டு தோலோடு போடுவேன், சோம்பு போடுவேன். ஒரு சுற்று சுற்றிட்டு எடுத்து செஞ்சால் நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும்.
பூண்டு போடு, பூண்டு நல்லா இருக்கும்.
இப்போ வந்து நம்ம அரைச்சிக்கலாம்.
பூண்டு போடு தோலோட நல்லா இருக்கும்.
ம். நான் வந்து இந்த மிக்சி இது போட்டு ஒவ்வொரு முறையும் டைட்டாக பிடிச்சிக்கும், அது கழட்டத்துக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
அதுதான் உனக்கு தட்டு ஐடியா கொடுத்தேன்.
ஆமாம், இவர் இந்த மாதிரி கொஞ்சம் பருப்பு ஐட்டம் இந்த மாதிரிலாம் தூள் இந்த மாதிரிலாம் பண்ணுறதா இருந்தால் சட்னி தவிர மீதி எல்லாமே பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியாக செய்கிறதெல்லாம் இந்த தட்டு போட்டு தான் அரைப்பார். அதான் இப்போ எடுத்து கொடுத்தாரு தட்டு.
போட்டால் ஈஸி. நீ மூடி போட்டு தரகிறதுக்கே அது ரெண்டு நிமிஷம் கஷ்டப்பட்டேன்.
ஆ பாருங்கள், பருப்பு பருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி அரைச்சிக்கணும்.
கொஞ்சம் குறை குறைப்பா.
ஆமாம், இப்போ நம்ம எல்லா பருப்பும் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அலசி வச்சுக்கிற வாழைப்பூவை
நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கணும்.
ஓ
நம்ம வெங்காயம் மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கினா வாழைப்பூ இருக்கிறதே தெரியாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் எல்லாத்தையும் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும்.
ஆமாம், இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம்.
ரைட், ஓகே. ம்
பாருங்கள், வாழைப்பூ வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வாழைப்பூ சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்ச மாவோட வாழைப்பூ.
ஆமாம்,
ம் வேறு என்னென்ன சேர்க்குற பார்க்கலாம்.
கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா, வெங்காயம்
பச்சை மிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா பிசையணுமா?
சேர்த்துட்டு இப்போ உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
ம்
உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டேன். இப்போ எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
நல்லா கலந்து கொடுத்துக்கலாம்.
நல்லா பிசைஞ்சிக்கணும். மாவு கலந்து இல்லை, கலந்து கொடுத்தா இப்படி கலந்துட்டா வடை நல்லா இருக்காது.
ஓ நல்லா பிசையணும்.
மாவு நல்லா கையில் வந்து நல்லா பிசையணும், கலந்து கொடுக்குறது தான். அப்போ தான் அந்த உப்பு காரம் பாருங்கள் நல்லா வந்து பிசைஞ்சிட்டேன் நான் மாவு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி தட்டில் வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு சைஸ் வடை வேணுமோ அந்த அளவுக்கு வந்து உருண்டை பண்ணி இப்படி தட்டில் வச்சிங்கன்னா தட்டி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு முறை கை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்து உருண்டை பண்ணுறத விட இந்த மாதிரி உருண்டை பண்ணி தட்டில் வச்சுட்டுன்னு வச்சிங்களா நல்லாயிருக்கும். நீங்கள் திருவண்ணாமலை நிறைய பேர் கிரிவலம் போயிருப்பீங்க. அந்த திருவண்ணாமலை சுற்றி வர வரைக்கும் எங்கன்னா ஒரு நூறு கடை வந்து இந்த வாழைப்பூ வடை தான் இருக்கும். அதெல்லாம் ஃபேமஸாக என்னான்னு தெரில. அந்த இடத்துல கிரிவலத்தில் எங்கே பாரு ஒவ்வொரு வடை வந்து இவ்வளோ பெருசு இருக்கும் இல்லையா, உள்ளங்கை அளவு பெருசு இருக்கும்.
ம் ம்
vazhaipoo vadai, vazhaipoo vadai, வாழைப்பூ ரெண்டு தொங்க வச்சுருப்பாங்க. இந்த வடை வந்து இவ்வளோ பெருசு சூடாக கொடுப்பாங்க. நம்ம சுற்றி வர வழி ஃபுல்லாகவே கடைங்களில் இருக்கும்.
சாமி நினச்சிக்கின்னு சுற்றுங்க அண்ணா ஜனங்க, வாழைப்பூ வாடையை பார்த்துன்னு சுற்றுறீங்க. ஆ
கடைங்க எல்லாம் தான் இருக்கும் அங்கே. சாப்பிடாம ஒரு பொழுதோடலாம் சுற்றுறவங்க இருக்காங்கல்ல, பசியோடு சாப்பிட்றவங்க இருப்பாங்க.
ம்
அன்னதானம் எவ்வளோ போடுவாங்க, நல்லாயிருக்கும். திருவண்ணாமலை கிரிவலம்லாம் சுற்றுறது தெரியவே தெரியாது. நான்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் பாட்டு வந்து எஸ்பி அவரது சிவன் பாட்டு போட்டுருவேன். போட்டு ஹெட்ஃபோன் வச்சுக்குவேன். வச்சுட்டு யார் பக்கத்தில் யார் வராங்க நடக்கிறாங்க எதுவுமே தெரியாது. என் பாட் அவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடப்பேன் நான்.
நீ பாட்டுக்கு சுற்றிட்டு வந்துடுவேன்.
என் கூட வரவங்க என் கூட பின்னாடி ஓடி வருவாங்க. நான் வந்து பார்க்கவே மாட்டேன். நான் அந்த பாட்டு கேட்க கேட்க நமக்கு அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக நடந்து போவேன் நான். ஆனால் இப்போ நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு போயிட்டு. நான் நாலஞ்சு வருஷம் இருக்கும் தானே ஆயிடுச்சு.
ம் ம் அஞ்சு வருஷம் ஆகுது கரெக்டாக போய்
ஏன்னா யாரும் கூட நடக்கிறதுக்கு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறாங்க. பொறுமையாக கூட போகலாம் வாங்கினா கூட வரமாட்டேங்கிறாங்க. ஒரு முறை போனோம், இவர் கூட்டின்னு போயிட்டு நடக்க மாட்டார், ஆனால் இவர் கால் வலி கால் வலின்னு உட்கார வச்சிட்டாவது போயிட்டு வரணும்னு ஆசை எனக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு.
பொறுமையாக நடந்து வரட்டும். நீ வடையை தட்டும் போது என்ன பண்ணுற, மெல்லிசா தட்டி போடு.
ம் அதுக்கு தான் பெரிய பெரிய உருண்டையாக பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆ அதான் குண்டா வேணாம்.
ம்
குண்டா இருந்தா உள்ள நல்லா தான் இருக்குது, அது மாவு ஃபீல் மாதிரி இருக்குது ஒரு மாதிரி.
மாவெல்லாம் இருக்காது, நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும்.
ஆ இது தட்டினா மொறு மொறு நல்லா இருக்கும்.
ஆனால் வாழைப்பூ வடை கொஞ்சம் மெல்லிசாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ ரைட். அதே மாதிரி பிரியாவை அதை தான் சொன்னேன், மெல்லிசா போட சொல்லுவான்னு மேலே வந்து கத்திங்கிற
ம் சரி சரி போ. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ வடை தட்டிக்கலாம். நல்லா நைஸாக வேணுமா, அதனால் நைஸாக தட்டி போடலாம்.
கைசல் மெல்லிசா
அதான் நைஸாக தான், நைஸாக கனமாக இல்லாமல்
மெல்லிசா தட்டும் போது என்ன ஆகுதுன்னா மொறு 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 நல்லா இருக்கும் அது சாப்பிட்றது.
இந்த மாதிரி தட்டிட்டு ஓரெல்லாம், ஏன்னா வாழைப்பூலாம் நிறையா போட்டுக்கிறோம்ல, வெங்காயம்லாம், அதனால் கொஞ்சம் இதுவாக இருக்கும். பருப்பும் கொஞ்சம் நல்லா பருப்பு பருப்பாக இருக்குது, அதனால் தட்டினா சைட்லலாம் கொஞ்சம் வெடி போடும். அதனால தான் பொறுமையாக அப்படி தட்டி ஓரெல்லாம் அப்படி பண்ணிவிட்டு போட்டுக்கலாம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி போடு.
எல்லா தட்டியும் வடை போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பக்கம் வந்து வெந்துடுச்சு, திருப்பி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இன்னும் இப்போ இந்த பக்கம் திருப்பிட்டோம், இன்னொரு பக்கம் வெந்த உடனே நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கலர் மாறி வந்த உடனே எடுத்துடலாம். பாருங்கள், வடை வந்து நல்லா வெந்து இந்த மாதிரி கலர் மாறி வரணும், நம்ம எடுத்துக்கலாம். vazhaipoo vadai ரெடி. நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக. இப்போ வந்து நம்ம சூடாக வந்து மாப்பிள்ளைக்கு பிரியாக்கு எடுத்துமே கொடுத்துட்டுவோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம்.
மேலே மாடியில் வாக்கிங் போயின்னுக்கிறாங்க.
நான் எப்போவுமே வந்து இந்த வடை, போண்டா, பஜ்ஜி இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது சூடு ஆறிட்டாவே அந்த டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். அதனால் சூடாக செய்யும் போதே ஃபஸ்ட்டு ஒரு முறை செய்யறேன்னா எப்பவுமே தட்டில் வச்சுடுவேன், எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுனே இருப்பாங்க. அடுத்து எடுத்துருவேன். இப்படி தான் நான் செய்வேன். ஒரு விசேஷ நாளில் கூட இலையில வைக்கிறதுக்கு மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மாவு அப்படியே வச்சுடுவேன். எல்லாம் பூஜைலாம் பண்ணிவிட்டு அவங்க போய் சாப்பிட உட்காரும் போது நான் வந்து சூடாக போட்டு கொடுப்பேன். ஏன்னா வடை, போண்டா, பஜ்ஜிலாம் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும், அது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ இது எடுத்துன்னு போயிட்டு அவர் எடுத்துன்னு போயிட்டு மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கு கொடுத்துட்டு வரட்டும். நம்ம அதுக்குள்ளே இருக்கிற மாவெல்லாம் செஞ்சுக்கலாம்.
இருக்கிற மாவெல்லாம் வடை தட்டி போட்டுருவோம்.
ஆமாம்,
இங்கே உருண்டை பண்ணி வச்சிருக்கியா? உருண்டை பண்ணி வச்சிருக்க, கொஞ்சம் மாவு உள்ளே இருக்குது.
இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. ம்
ரைட்டு, ஓகே. இப்போ வடையே ரெடியாக இருக்குது.
ம் நீங்கள் எடுத்துன்னு கொடுத்துட்டு வந்துடுங்க. நல்லா சுட சுட வடையும் டீயும் வந்து ரெடி ஆகிடுச்சு. மாடி மேலே போயிட்டு நம்ம சாப்பிட்டுக்கின்னு டீயும் குடிக்கலாம். டைம் இப்போ வந்து ஒரு ஆறரை மணி இருக்கும். சாயங்காலம் வந்து இந்த மாதிரி சாப்பிடும் போது வெளியே போயிட்டு மாடி மேலே போர்ட்டிக்காவில் அந்த மாதிரி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் வாழைப்பூ வடை பார்த்தீங்கன்னா அப்படியே மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன்.
நல்லா கேட்குது, எனக்கே கேட்குதுங்க.
அந்த அளவுக்கு நல்லா மொறு மொறு நல்லா சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வாழைப்பூ எப்போல்லாம் கிடைக்குதோ அந்த மாதிரி கூட்டு, பொரியல், வடை இந்த மாதிரிலாம் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.